குழந்தை நட்சத்திரமாக திரையில் அறிமுகமாகி விஜய் டிவி சீரியல் சமுத்திரகனியின் அப்பா உள்ளிட்ட படங்களில் நடித்தவர் நடிகை Gabriella Charlton. இவர் தற்பொழுது இருபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு ஒரு புது கார் ஒன்றை வாங்கியிருக்கிறார். இதனால் கேபியின் ரசிகர்கள் அவருக்கு வாழ்த்துக்களை கூறி குவித்து வருகின்றனர். விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலமாக ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர் Gabriella. அதனைத் தொடர்ந்து பிக் பாஸ் ஜோடிகள் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டார். பிக் பாஸ் சீசன் நான்கில் Gabriella இறுதி கட்டத்தில் ஐந்து லட்சம் ரூபாய் பணப்பெட்டியுடன் வெளியே சென்று பரபரப்பை ஏற்படுத்தினார். அதற்காக அவர் பலரின் பாராட்டுகளையும் பெற்றார். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஒளிபரப்பாகி வெற்றிகரமாக முடிவடைந்த சீரியல் ஈரமான ரோஜாவே. இந்த தொடரில் மலராக பவித்ரா நடித்திருந்தார். வெற்றியாக புதுமுக நடிகர் திரவியம் நடித்திருந்தார். இந்த தொடர் மிகப்பெரிய அளவில் ஹிட் அடித்தது. தற்பொழுது இந்த சீரியலின் இரண்டாம் பாகம் ஒளிபரப்பாகி வருகிறது. இதில் கதாநாயகியாக Gabriella நடித்திருக்கிறார். இந்த நிலையில் gabi சொந்தமாக ஒரு புது கார் ஒன்றை வாங்கியிருக்கிறார். டாடா ஹாரியர் டார்க் எடிஷன் காரை வாங்கியிருப்பதாக அவர் இன்ஸ்டாகிராமில் புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறார். அதன் விலை இருபத்தைந்து லட்சம் ரூபாயை விட அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. கேபிக்கு ரசிகர்கள் இன்ஸ்டாவில் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் இது தொடர்பாக அவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில், பல மாத காலமாக யோசனையில் ஆழ்ந்து பின்னர் நான் இந்த காரை வாங்க முடிவு செய்தேன். அதிலும் நான் டாடா ஹாரியர் டார்க் எடிஷன் காரை என்னுடைய முதல் காராக தேர்வு செய்து வாங்கியதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இது உங்கள் அனைவரின் அன்பாலும் ஆதரவாலும் தான் சாத்தியமாகியுள்ளது. இந்த பீஸ்ட் என்னை காக்க வந்திருக்கிறது. Love you all, spread love என பதிவிட்டுள்ளார்.